ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
348வது பாட்டு. முனையழிந்தது மெட்டி குலைந்தது வயது சென்றது வாய்ப்பல் உதிர்ந்தது முதுகு வெஞ்சிலை காட்டி வளைந்தது பிரபய முனையழிந்தது
மெட்டி குலைந்தது வயது சென்றது வாய்ப்பல் உதிர்ந்தது முதுகு வெஞ்சிலை காட்டி வளைந்தது பிரபயான.
முகமிழிந்தது நோக்கும் இருந்தது இருமல் வந்தது தூக்கம் ஒழிந்தது மொழி தளர்ந்தது நாக்கு விழுந்தது அறிவே போய் முருக.
முகம் இருந்தது நோக்கம் இருந்தது இருமல் வந்தது தூக்கம் ஒழிந்தது மொழி தளர்ந்தது நாக்கு விழுந்தது அறிவே
போய் முருக. நினைவயர்ந்தது நீட்டல் முடங்கலும் அவசமும் பல ஏக்கமும் தின நெறி மறந்தது மூப்பும் முதிர்ந்தது பல நோயும்.
நினைவயர்ந்தது நீட்டல் முடங்கலும் அவசமும் பல ஏக்கமும் முந்தின நெறி மறந்தது மூப்பு முதிர்ந்தது பல
நிலுவை கொண்டது பாய்க்கிடை கண்டது ஜலமலங்களில் நாற்றமெழுந்தது நிமிஷம் எங்கு நீயாச்சோதல் முன்பினிது அருள்வாயே முருகா.
நிலுவை கொண்டது பாழ்கிடை கண்டது ஜலமலங்களில் நாற்றம் எழுந்தது நிமிஷம் இங்கிரி ஆச்சுதல் முன்பினிது அருள்வாயே
முருகா. இளைய இந்திரன்
ஏற்றமும் அண்டர்கள் தலமும் அங்கிட ஓட்டியிரும்
சிறையிடும் இடம் குளராஜதங்களில் ஒரு கோடி எதிர்பொரும்படி போர்க்குழுதிருந்தவர் தசை சிரங்கள் நாற்றிட
இடி முழங்கிய வேற்படை ஒன்றரை
எரியோனே முருக. திணைவனம் கிளி காத்த சவுந்தரி
அழகு சென்றடி போற்றி மணம் செய்து ஜகமறிந்திட
வாழ்க்கை புரிந்திடும்
இளையோனே.
திரிபுரம் ஒளியாக்கிய சங்கர குமர கந்த பராக்கிரம செந்தமிழ் தெளிவு கொள் அடியார்க்கு விளம்பிய பெருமாளே முருக.
நினைவயர்ந்தது நீட்டல் முடங்கலும் அவசமும் பல ஏக்கமும் முந்தின நெறி மறந்தது முதிர்ந்தது பல நோயும்.
மூப்பு நிலுவை கொண்டது பாய்க்கிடை கண்டது ஜலமலங்களில் நாற்றமெழுந்தது
நிமிஷமெங்கினி ஆச்சுதல் முன்பினில்
அருள்வாயே
முருகா.
முருகா முருகா.
பாடலெண் 1319. முனை அழிந்தது என துவங்கும் பொது திருப்புகழ். முனை அழிந்தது, மேட்டி குலைந்தது, வயது சென்றது, வாய்ப்பல் உதிர்ந்தது, முதுகு வெம்சிலை காட்டி வளைந்தது, துணிவு தைரியம் அழிந்து போயிற்று, இருந்த ஆணவம் தானெனும் மேன்மை தொலைந்து போயிற்று, வயது ஏறிவிட்டது, வாயிலிருந்த பற்கள் உதிர்ந்து போயின, முதுகு நன்றாக வளைந்து வில் என்று சொல்லும்படியாக வளைந்து போய்விட்டது, பிரபையான முகம் இழிந்தது, நோக்கும் இருண்டது, இருமல் வந்தது, தூக்கம் ஒழிந்தது, மொழி தளர்ந்தது, நாக்கு விழுந்தது, ஒளி வீசுகின்ற முகம் தாழ்ந்து தொங்கிவிட்டது, பார்வை இருளடைந்து விட்டது, இருமல் வந்தது, தூக்கம் ஒழிந்து விட்டது, பேச்சு தளர்ந்து சோர்வடைந்து விட்டது, பேச்சுக்கு தடையாக நாக்கு விழுந்து விட்டது, அறிவே போய் அறிவு கெட்டுப்போய் நினைவு அயர்ந்தது, நீட்டல் முடங்கலும் அவசமும் பல ஏக்கமும் முந்தின, நெறி மறந்தது, மூப்பும் முதிர்ந்தது. ஞாபகம் என்பது சோர்வடைந்து மறதி வந்துவிட்டது. காலை நீட்டலும் மடக்குதலுமாக மயக்கமும் பலவிதமான ஏக்கமும் கவலைகளும் முற்பட்டன. ஒழுக்க நெறியும் மறந்து போய்விட்டது. மூப்பு கிழத்தன்மை முதுமையின் கொடுமை முற்றிவிட்டது. பல நோயும் நிலுவை கொண்டது, பாய்க்கிடை கண்டது, ஜலமலங்களின் நாற்றம் எழுந்தது, நிமிஷமிங்கினி ஆச்சுது என் முன்பு இனிது அருள்வாயே. பலவிதமான நோய்களும் நிலையாக பீடித்து நின்றன. பாயில் படுக்கை விடாது பிடித்துக் கொண்டது. மூத்திரம் மலம் இவைகளின் துர்நாற்றம் எழுந்துவிட்டது. ஒரே நிமிஷம் இங்கு இனி அவ்வளவுதான் ஆச்சுது, உயிர் பிரியும் வேளை வந்துவிட்டது. என் முன்பு என்று உலகோர் பேசுவதற்கு முன்பாக இனிது நான் சுகம் பெறும்படி அருள் புரிவாயாக. இணைய இந்திரன் ஏற்றமும் அண்டர்கள் தலமும் மங்கிட ஓட்டி இரும் சிறை இடும் இடும் புல ராக்கதர் தங்களில் வெகு கோடி. இந்திரன் இணைய இந்திரன் வருந்த அவனது ஏற்றமும் மேன்மையும் தேவர்களின் ஊராம் பொன்னுலகமும் மங்கிட ஒளி இழந்து மங்கும்படி அவர்களை வெருட்டி ஓட்டிவிட்டு சிறையிடும் அவர்களை பெரிய சிறையிலே அடைவித்த இடும்புள கொடும் செயலை கொண்ட அரக்கர்களின் பல கோடியர் எதிர்வரும்படி போர்க்குள் எதிர்ந்து அவர் தசை சிரங்களும் நாற்றிசை சிந்திட இடிமுழங்கி வேற்படை ஒன்றனை எறிவோனே.
நேரே சண்டை செய்ய போரிலே எதிர்த்தவர்களின் சதையும் சிரங்களும் நாலாதிசையும் சிதறி சிந்த இடிபோல ஒலித்த வேலாயுதமாகிய ஒப்பற்ற ஒரு படையை செலுத்தினவனே. தினி வனம் கிளி காத்த சௌந்தரி அருகு சென்று அடி போற்றி மணம் செய்து ஜெகமறிந்திட வாழ்க்கை புரிந்திடும் இளையோனே. தினைப்புனத்திலே கிளிகள் வராது காத்த அழகியாகிய வள்ளியின் சமீபத்தில் போய் அவளது திருவடியை துதித்து அவளை திருமணம் செய்து உலகெல்லாம் அறிய அவளுடன் வாழ்க்கை புரிந்திடும் இளையவனே. திரிபுரம் பொடியாக்கிய சங்கரர் குமரா கந்தா பராக்கிரம செந்தமிழ் தெளிவு கொண்டு அடியார்க்கு விளம்பிய பெருமாளே. திரிபுரத்தை எரித்து பொடி செய்த சங்கரரின் குமரனே, கந்தனே, பராக்கிரமசாலியே, செந்தமிழை தெளிவுடன் அடியாருக்கு போதித்த பெருமாளே, இனி அவ்வளவுதான், உயிர் பிரியும் வேளை வந்துவிட்டது என்று உலகோர் பேசுவதற்கு முன்பாக நான் சுகம் பெறும்படி அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.